ஏன்னா கேஸு தீந்து போச்சு, ஃபோன் பண்ணி சொல்கிறேளா? இப்படி ஒரு பக்கம். அக்கா கரண்ட்டு போச்சு, லைட்டு இல்லை, படிக்க முடியல, உன் ஈவிக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்கிறீங்களா? இப்படி ஒரு புறம். ஏன்னா பஸ் பாஸ் வாங்கிட்டாளா, இன்னையோட லாஸ்ட்டு டே, அதனால் இன்றைக்கே வாங்கிடுங்கோ அப்படின்னு இன்னொருத்தர். இன்றைக்கி ரேஷன் கடைக்கு போகணும், இன்றைக்கி தேதி வந்து எட்டு ஆயிட்டுது, எல்லா பொருளும் இப்போ போனால் தான் கிடைக்கும், அதனால் போயிட்டு வாங்கி எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்கோ. பாமாயில் தரான், அரிசி தரான், பருப்பு தரான், நமக்கு குறைஞ்ச விலையில் கிடைக்குதே, சர்க்கரை கிடைக்குது, அதனால் போய் வாங்கிட்டு வந்துருங்கோ அப்படின்னு ஒரு பக்கம். இன்றைக்கி நல்ல கனத்த மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை அறிக்கை சொல்கிறது. அதனால் பள்ளிக்கூடம் போகிறவர்கள், கல்லூரிக்கு போகிறவர்கள், வேலைக்கு போகிறவர்கள் குடையை எடுத்துக்கொண்டு போக வேண்டும் என்றே இருக்க குடும்பத் தலைவர்கள், குடும்பத்தில் இருப்பவர்கள், ஆண்களோ பெண்களோ சொல்கிறார்கள். இப்படி அன்றாடம் பல நிகழ்வுகள் நடக்கின்றன. எல்லாம் நமக்காகத்தான். மின்சாரத்தை தந்தது ஒரு அறிவியல் விஞ்ஞானிதான். அந்த சமையல் வாயுவை ஒரு சிலிண்டரில் அடைத்து கொடுத்தது ஒரு விஞ்ஞானிதான். குடையை எடுத்துக்கொண்டு போக வேண்டும் என்ற குடை நமக்கு அவசியம் வந்தது.
அறிவியல் சாதனை தான். இது போன்ற உலகத்திலே அன்றாடம் பூமியிலே நாம் வாழும் இடத்திலேயே இவைகளெல்லாம் விஞ்ஞானிகள் உருவாக்கி தந்ததை நாம் பயன்படுத்துகிறோம். அது இல்லை என்றால் ஒரு நாள் கூட, ஒரு மணி நேரம் கூட நம்மால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த அளவிற்கு நாம் அடிமையாகிவிட்டோம். நினைத்து பாருங்கள், இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு, ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு எப்படி மனிதன் வாழ்ந்தான். ஆனால் இன்று எல்லாமே தலைகீழாக மாறிவிட்டது. அந்த அளவிற்கு விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது. அதற்கு நாம் அடிமையாகிவிட்டோம். அதனால்தான் மின்சாரம் ஒரு நாள் இல்லை என்றால் நாம் பாதிப்படைந்ததாக கருதுகிறோம். கேஸ் தீர்ந்து போய்விட்டால் சமையலே போய்விட்டதே, கடையில்தான் வாங்க வேண்டும் என்ற நிலைக்கு மாறிவிட்டது. ரேஷன் கடையில் குறைந்த விலையில் அரசு தருகிறது. எங்கோ உற்பத்தியாகி அது எங்கோ ஒன்று இடத்தில் சேர்ந்து அதை விநியோகமாக குறைந்த விலையில் அரசு தருகிறது. காரணம், அரசுக்கு வரி செலுத்துவதால். மழை வெள்ளம் வந்துவிட்டால் அங்கே தூய்மை பணியாளர்கள், பேரிடர் மீட்பும் மீட்பாளர்கள் அங்கே வந்து நிற்கிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு அரசு காரணமாக மக்களுக்காக இயங்குகிறது. இன்று விஞ்ஞான ரீதியான இருக்கக்கூடிய சாதனங்களைத்தான் நாம் நம்பியிருக்கிறோம். அவைகள் இல்லை என்றால் எல்லாமே ஸ்தம்பித்து விடும், நடைபெறாது. அந்த நிலைக்கு இருக்கிறது. ஆனால் பொதுவாக இவர்கள் இதை பயன்படுத்தினாலும் கடவுளையும் அவர்கள் எல்லாம் தந்தார் என்று நினைக்கிறார்களே, அதுதான் விந்தையாக இருக்கிறது. மனிதனை ஆன்மீகம் மாற்றிவிட்டது. சுத்தமாக குளித்துவிட்டு கோயிலுக்கு போக வேண்டும். அங்கே வாசலில் பல பிச்சைக்காரர்கள் நிற்கிறார்கள். ஐயா, ஏதாவது கொடுத்துட்டு போங்க ஐயா, அந்த நிலையும் இருக்கிறது. அந்த கோயிலுக்குள்ளே எல்லோரும் நம்பக்கூடிய இறைவனும் இருக்கிறார். என்ன வேறுபாடு பாருங்கள். இதையெல்லாம் நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், சிந்தியுங்கள், சிந்திக்க வேண்டும். யாரெல்லாம் சிந்திக்கிறார்களோ அவர்கள் மேதைகளாக இருக்கிறார்கள்.
அறிவாளியாக இருக்கிறார்கள். மக்களுக்காக, சேவைக்காக அவர்கள் தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள். இதை நாம் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். எல்லாமே ஸ்தம்பித்துவிடும் நிலைக்கு அரசியல் அல்ல, அறிவியல் சாதனங்கள் தான் நம்மை பாதிக்கின்றன. ஏனென்றால் அதுக்கு நாம் பழகிவிட்டோம். அது இல்லை என்றால் எல்லாமே நின்றுவிடும் போல் இருக்கிறது. விமான விபத்து நடக்கிறது, ரயில் விபத்து நடக்கிறது, பேருந்து விபத்து நடக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் கவனக்குறைவினாலா, அல்ல ஏதோ ஒரு மாற்றம் நடந்ததா அறியாத காரணத்தினால் என்றெல்லாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் நாம் விரும்புகிறோம். ஆனால் பல நேரங்களில் இதையெல்லாம் நம்முடைய கவனத்திற்கு வருகிறது, பாதிப்புக்கு உள்ளாகிறது. அதையும் நாம் கடந்து போக வேண்டியுள்ளது. யாரை குற்றம் சொல்வது? யாரை குற்றம் சொல்வது? கொஞ்சம் சிந்தித்தால் புரியும். நான் புரிந்துவிட்டு, நான் தெளிந்து விட்டேன். எல்லாவற்றையும் சகஜமாக பார்க்க நிலையில் நான் பழகிவிட்டேன். அமைதி காக்க முடிகிறது. உங்கள் அமைதியை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டால் உங்களுடைய உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது என்று நான் கருதுகிறேன். என்றால் அன்றாடம் பலவித மாற்றங்கள் இந்த பூமியிலே நிகழ்கின்றது. பலரை தாக்குகின்றது, பலர் பாதிக்கப்படுகிறார்கள், பலர் அழிந்து விடுகிறார்கள். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த நிலையாயமை நிலையாமையை மனதில் வைத்துக்கொண்டு அன்றாடம் நம் வாழ்க்கையை நடத்தி கொண்டால் நமது வாழ்க்கை நன்றாக இருக்கும். துன்பத்தில் துன்பத்தை அதை ஏற்றுக்கொண்டு அதை சமாளித்து கொண்டு முன்னேறக்கூடிய நமக்கு அந்த திறமை நம்மிடமே இருக்கும். அதனால் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வது, நம்மை பக்குவப்படுத்தி கொண்டு நம்முடைய வாழ்க்கையை முன்னெடுத்து செல்வது நமது கடமை என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தினமும் ஏதோ ஒரு செய்தியை உங்களுக்கு தருகிறேன். காரணம், என் மனதிலே எழக்கூடிய எண்ணங்கள், கேள்விகள், அதற்கான விடைகள், உலகம் இப்படித்தான் இருக்கும் என்பதை என்பதற்காகத்தான்.